வணக்கம். இன்னைக்கு நாம சில முக்கியமான ஆதாரங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது நம்ம ஆன்மீக பயணம் பத்தி, குறிப்பா விசுவாசத்தோட தன்மை.
சரி.
உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க ஆன்மீக வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒன்று நடக்கணும்னு ஒரு மாதிரி காத்துட்டு இருக்கீங்களா?
ஒரு காத்திருப்பு நிலை.
ஆமா. இல்லைன்னா தடைகளை எல்லாம் உடைச்சுக்கிட்டு உறுதியான விசுவாசத்தோட தீவிரமா முன்னேறி போயிட்டு இருக்கீங்களா?
இது ஒரு நல்ல கேள்விங்க. ஏன்னா சிலர் அவங்க ஆன்மீக வாழ்க்கைய ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
ஓஹோ.
சரி, அந்த ஆன்மீக பஸ் வரும், நம்மள கூட்டிட்டு போகும்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா நாம பார்க்க போற இந்த ஆதாரங்கள், முக்கியமா பைபிள் விசுவாசத்தை அப்படி ஒரு செயலற்ற காத்திருப்பா காட்டல.
அப்போ எப்படி காட்டுது?
அது ஒரு முன்னோக்கிய இயக்கம், ஒரு அழுத்தம் கொடுக்கிறது, தடைகளை உடைக்கிறது, ஒரு பந்தயத்துல ஓடுற மாதிரி.
இந்த உடைக்கிறதுங்கிறதுக்கு பழைய ஏற்பாட்டுல ஒரு நல்ல உதாரணம் இருக்குல்ல, பாகால் பெராசம்ல தாவீது ஜெயிச்சது.
ஆமா ஆமா, 2 சாமுவேல் 5ல வருமே.
அதேதான். அங்க அவர் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு முன்னால என் எதிரிகளை தண்ணீரை போல உடைச்சு போட்டார்னு.
உடைச்சு போட்டார்.
அதனால அந்த இடத்துக்கே உடைத்தெறிதல்களின் அதிபதின்னு பேர் வச்சார், பாகால் பெராசம்.
ஆமா, அந்த உருவகம் ரொம்ப ஆழமானது. அது ஏதோ சும்மா மெதுவா போற ஓடை இல்ல.
இல்ல இல்ல,
யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய டேம் உடைஞ்சா எப்படி இருக்கும்?
பிரவாகம் மாதிரி.
ஆமா, வெள்ளம் சீறி பாஞ்சு வர்ற மாதிரி. அது தடைகளை தகர்த்து வழியில இருக்கிற எல்லாத்தையும் மூழ்கடிக்கிற ஒரு சக்தி, தடுக்கவே முடியாத ஒண்ணு.
சரி.
அப்ப கடவுளே அந்த உடைத்தெறிதலின் அதிபதினா, நம்மள பலர் ஏன் அந்த வெள்ளத்துல போகாம கரையில ஒதுங்கி நிக்கிற மரக்கட்டை மாதிரி மிதந்துட்டு இருக்கோம்? இதுதான் இந்த ஆதாரங்கள் கேட்கிற முக்கியமான கேள்வி.
ஆஹா, நம்மளோட இன்னிய ஆய்வு இத பத்தி தான். உண்மையான உடைத்தெறிதலுக்கு ஒரு உறுதியான தீவிரமான விசுவாசம் தேவை. அந்த விசுவாசம் சும்மா இருக்காது, அது முன்னேறும், தோல்வியை ஒத்துக்காது. ரொம்ப முக்கியமா உடைப்பவரா இருக்கிற இயேசு கிறிஸ்து வழியை துறக்கும் போது அந்த வாய்ப்பை கெட்டியா பிடிச்சுக்கும்.
சரிதான்.
இதை மூணு கோணத்துல பார்க்கலான்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. நம்ம உள்மன உறுதி, நம்ம வெளிப்புற செயல்பாடு, அப்புறம் இது எல்லாத்துலயும் இயேசுவோட பங்கு.
ஓகே.
இதை கொஞ்சம் விரிவா அலசலாமா?
நிச்சயமா. முதல் படி உள்ள இருந்து தொடங்கணும்.
ஆமா, வெளியில நம்ம முன்னேறி போறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள ஒரு விதமான உறுதி தேவைப்படுது.
கண்டிப்பா.
பிலிப்பியர் 3:13-14 பவுல் சொல்றது ஞாபகம் வருது. சகோதரரே, நான் அதை புடிச்சேன்னு நினைக்கல, ஆனா ஒண்ணு செய்யறேன், பின்னால இருக்கிறத மறந்து முன்னால இருக்கிறத நாடி.
நாடி. அவமானம், குற்ற உணர்வு.
ஆமா,
அந்த குற்ற உணர்வு, ஆறாத வருத்தங்கள், இதெல்லாம் நம்மள பின்னுக்கு இழுக்கும். ஆனா சுவாரஸ்யமா இன்னும் சிலர் போன காலத்து வெற்றிகளால கட்டப்பட்டிருக்கோம்.
அப்படியா?
அது எப்படின்னு சொல்றீங்க? நேத்து ஜெயிச்ச கோப்பைய தொடச்சிக்கிட்டே இன்னைக்கு ஓட வேண்டிய பந்தயத்தை ஓடாம நின்னுடுறது.
ஓ ஓ, சரி சரி.
ரெண்டுமே ஒரு விதத்துல பாரம்தான். எபிரேயர் 12:1 இத அழகா சொல்லுது.
ஆமா, பாரமான யாவற்றையும் பாவத்தையும் தள்ளிவிட்டு ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்னு வருமே.
அதேதான். மேகம் போன்ற சாட்சிகள் சூழ நிக்கிறதால பாரத்தையும் பாவத்தையும் தள்ளிடணும்னு சொல்லுது.
பாரம் பாவம் ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு அந்த ஆதாரங்கள் சொல்லுது இல்லையா? பாவம் வந்து கடவுளை விட்டு பிரிக்குது, அதுக்கு மனம் திரும்புதல் தேவை. ஆனா பாரம்ங்கிறது
பாரம் வந்து அதுவே ஒரு தீமையான விஷயமா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா அது நம்ம வேகத்தை குறைக்கும், நம்ம சக்தியை உறிஞ்சும், நம்ம கவனத்தை சிதறடிக்கும்.
உதாரணத்துக்கு
இப்போதைய சூழல்ல ஜெபிக்கவோ இல்ல ஆக்கப்பூர்வமா ஏதாவது செய்யவோ முடியாத அளவுக்கு நம்மள கவலையில ஆழ்த்துற முடிவே இல்லாத சேதைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறது ஒரு பாரமா இருக்கலாம்.
உண்மைதான்.
இல்ல நம்மள வளர்க்காம நம்ம நேரத்தையும் சக்தியும் மட்டும் உறிஞ்சுற சில உறவுகள் கூட பாரமா இருக்கலாம்.
சரி.
இல்லனா நம்ம விடாப்பிடிய பிடிச்சிட்டு இருக்கிற கசப்பு, சுய பச்சாதாபம் மாதிரி உணர்ச்சிகள், இதெல்லாம் நேரடியா பாவம்னு சொல்ல முடியாட்டாலும் ஒரு கனமான நனஞ்ச போர்வைய போத்திக்கிட்டு ஓட்டப்பந்தயத்துல ஓடுற மாதிரி.
ஓஹோ,
முன்னேற்றம் வேணும்னா இந்த பாரங்களை கண்டுபிடிச்சு அதை உதறி தள்ளணும்னு எபிரேயர் சொல்லுது.
இது நல்ல விளக்கம். அப்போ இந்த உள் உறுதி மட்டும் பத்தாது, அது செயல்ல வெளிப்படணும். அதுலானே அடுத்த கட்டம்.
ஆமா, உறுதிங்கிறது வெறும் மனநிலை இல்ல, அது ஒரு இயக்கம். யாக்கோபு 1:22 இருக்கிற எச்சரிக்கை பாருங்க, ரொம்ப நேரடியானது.
என்ன சொல்லுது?
நீங்க உங்களை ஏமாத்திக்காம இருக்கணும்னா வசனத்தை கேக்குறவங்களா மட்டும் இல்லாம அதை பொடி செய்யறவங்களாவும் இருங்கன்னு சொல்லுது.
ஆஹா,
கேக்குறது, தலையாட்டுறது, ஒத்துக்கிறது மட்டும் போதாது. அப்படி செஞ்சா நம்மள நாமளே ஏமாத்திக்கிறோம்னு யாக்கோபு சொல்றாரு. கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான்.
உண்மைதான். இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் ஜிம்முக்கு மெம்பர்ஷிப் வாங்கி நல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கண்ணாடி முன்னாடி நின்று போட்டோ எல்லாம் எடுத்து போட்டுட்டு, ஆனா ஒரு நாளும் வெயிட் தூக்காம எக்ஸசைஸ் பண்ணாம இருக்கிறது மாதிரி.
ஆமா ஆமா, கரெக்ட். பாக்குறதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா எந்த மாற்றமும் நடக்கல.
செயலில்லாத விசுவாசம்.
ஆமா, செயல் இல்லாத விசுவாசம் வந்து அந்த தண்ணியில இலக்கே இல்லாம மிதக்கிற மரக்கட்டை மாதிரி தான். எபேசியர் 4:14 பவுல் சொல்றாரு, போதனைகளாகிய பலவித காத்துல அலை மாதிரி அடிபட்டு அலையிறத பத்தி எச்சரிக்கிறாரு.
உறுதி இல்லைன்னா?
ஆமா, உறுதி இல்லைன்னா நாம ஈஸியா திசை மாறி போயிடுவோம். ஆனா உறுதியான விசுவாசம் அப்படி இல்ல, அது முன்னேறும், அது செயல்படும். பைபிள்ல இதுக்கு நல்ல உதாரணங்கள் இருக்கு.
நெகேமியாவோட கதையை எடுத்துக்கலாம். எருசலேம் மதில கட்டும்போது எதிரிங்க அவரை திசை திருப்பணும், வேலையை நிறுத்தணும்னு கூப்பிட்டாங்க.
ஆமா, கீழே வர சொன்னாங்க.
ஆனா அவர் என்ன சொன்னாரு?
நான் ஒரு பெரிய வேலையை செய்யறேன், நான் கீழே வர முடியாது, நான் அதை விட்டுட்டு உங்ககிட்ட வர்றதால வேலை நிக்கணுமா அப்படின்னு கேட்டாரு.
சரியான பதில்.
இதுதான் கவனம், இதுதான் அசைக்க முடியாத உறுதி.
தானியேலோட கதையும் அப்படிதானே. அவர் சிங்க குகையில போடப்படுறதுக்கு முன்னாடியே, ஆமா அது முக்கியம்,
ராஜா கொடுத்த சாப்பாட்டால தன்னை தீட்டுப்படுத்திக்க கூடாதுன்னு தான் இருதயத்துல தீர்மானம் பண்ணிக்கிட்டான்.
சரி,
அதாவது பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் நல்லா இருக்கும் போதே அந்த உள் உறுதி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு முக்கியமான பாடம். சோதனை வரும்போது திடீர்னு உறுதியா மாறுறது கஷ்டம்.
யோசுவாவோட அனுபவமும் முக்கியம்.
கானானுக்குள்ள நுழையும் போது ராட்சசர்கள், பலமான கோட்டைகள், நடைமுறையில சாத்தியமே இல்லாத தடைகள்.
பயமுறுத்துற மாதிரி.
அப்போதும் கடவுள் யோசுவா 1:10 சொன்னது, பலம் கொண்டு திடமனசாயிரு, பயப்படாதே, கலங்காதே, நீ போற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறாரு.
உடனடி சவாலுக்கு பலம், நீண்ட பயணத்துக்கு தைரியம், ரெண்டும் தேவை.
ஆமா. அப்புறம் ஒருவேளை இந்த உறுதியோட உச்சக்கட்ட உதாரணம்னா அது யோபுவா தான் இருக்கும்.
யோபு, ஆமா.
பிள்ளைகள், சொத்து, ஆரோக்கியம்னு எல்லாம் போச்சு. நண்பர்களே வந்து குற்றப்படுத்தினாங்க. அப்படி இருந்தும் யோபு 23:10-11 அவர் சொல்றத பாருங்க. நான் போற வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதிச்ச பின்னாடி நான் பொன்னா விளங்குவேன், என் கால் அவர் அடியை பற்றி பிடிச்சது, அவர் வழியை விட்டு நான் விலகல.
நினைச்சு பார்க்கவே முடியாத துன்பம். அதுலயும் அந்த உறுதி குறையல. அது அவர் விசுவாசத்தை தங்க மாதிரி புடமிட்டது.
வாவ்! இதெல்லாம் வெறும் பழைய கதைங்க இல்ல, இது இன்னைக்கு நமக்கான வழிகாட்டி மாதிரி தெரியுது.
ஆமா.
விசுவாசங்கிறது ஏதோ ஒன்று நம்புறதோட நிக்கல, அது செயல்ல தெரியுது, உறுதியா பிடிச்சுக்குது, கவனச்சிதறலை எதிர்க்கிறது, தடைகளை தாண்டி முன்னேறுது. ஏசாயா 50.7 வர்ற வரி ஞாபகம் வருது. நான் என் முகத்தை கற்பாறை மாதிரி ஆக்கினேன், நான் வெக்கப்பட மாட்டேன்னு அறிவேன். அந்த அளவுக்கு ஒரு தீர்மானம்.
ஆமா, அந்த தீர்மானம் ரொம்ப முக்கியம். இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது இயேசுவோட பங்குக்கு கூட்டிட்டு போகுது.
இப்போ இயேசு சொன்ன ஒரு குறிப்பிட்ட வாக்கியத்துக்கு வருவோம். இது கொஞ்சம் சவாலா முதல் தடவை கேட்கும்போது குழப்பமா கூட தெரியலாம்.
மத்தேயு 11:12 தானே?
ஆமா, மத்தேயு 11:12. இயேசு சொல்றாரு, யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடிச்சுக்கிறாங்க. இந்த பலவந்தம்ங்கிற வார்த்தை ஒரு வன்முறையையோ எதிர்ப்பையோ குறிக்கிற மாதிரி இருக்கே.
உண்மைதான். தமிழ்ல பலவந்தம்னா பொதுவா ஒரு நெகட்டிவ் அர்த்தம் தான். ஆனா இந்த வசனத்தோட கிரீக்க மூலத்தை பார்த்தா அர்த்தம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
அப்படியா? எப்படி?
இது தேவனுடைய ராஜ்யம் தாக்கப்படுது, இல்ல யாரோ அதை வன்முறையா புடுங்க பாக்குறாங்கன்னு சொல்லல. அதுக்கு பதிலா இது ஒரு வித பரிசுத்தமான தீவிரத்தை இல்லனா ஒரு ஆர்வமான முன்னேற்றத்தை குறிக்குது.
அந்த கிரீக்க வார்த்தைகளை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி இந்த அர்த்தத்தை கொடுக்குது?
கண்டிப்பா. பலவந்தம் பண்ணப்படுதுங்கிறதுக்கு பயன்படுத்தின கிரீக்க வார்த்தை பியாசட்டை. பியாசட்டை. இதோட அர்த்தம் என்னன்னா, ராஜ்யம் தானாவே ஒரு தடுக்க முடியாத சக்தியோட ஆற்றலோட முன்னேறி வருது அல்லது வெளிப்படுது. அது சும்மா இல்ல.
ஓஹோ.
அப்புறம் பலவந்தம் பண்ணுகிறவர்கள்ங்கிறதுக்கு பியாஸ்டேஸ்ங்கிற வார்த்தை. இது குற்றவாளிகளையோ எதிரிகளையோ குறிக்கல.
பின்ன யார?
தடைகளை தாண்டி பயங்கர ஆர்வத்தோட உறுதியோட ராஜ்யத்தை நோக்கி முன்னேறி போற விசுவாசிகளை குறிக்குது.
வேற மாதிரி சொல்லணும்னா இந்த வசனத்தை இப்படி புரிஞ்சுக்கலாம். தேவனுடைய ராஜ்யம் சக்தி வாய்ந்த முறையில முன்னேறிக்கிட்டு இருக்கு. தீவிரமான ஆர்வம் உள்ளவங்க அத ஆர்வத்தோட புடிச்சுக்கிறாங்க.
அப்போ அது தாக்கப்படல, அதுவே தாக்கிக்கிட்டு முன்னேறுதா?
கிட்டத்தட்ட அப்படிதான். இது வன்முறை பத்தினது இல்ல, இது ஒரு வித ஆன்மீக ஆர்வம், ஒரு அவசரம் பத்தினது. தடைகளை தாண்டி போற ஒரு தீவிரம்.
சரி சரி.
மிகச் சரியா சொன்னீங்க. இது விரோத மனப்பான்மை இல்ல, ஒரு பரிசுத்த அவசரம். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழையணும்னா நம்மளோட சொந்த பாவம், பயம், சோம்பல், உலக கவலைகள்னு தடைகளை உடைச்சுக்கிட்டு முன்னேற ஒரு தீவிரமான உறுதியான முயற்சி தேவைப்படுது. இது மீகா தீர்க்கதரிசி சொன்ன ஒரு தீர்க்க தரிசனத்தோட ரொம்ப அழகா பொருந்துது.
மீகா 2:13 கரெக்டா? தடைகளை உடைப்பவர் அவங்களுக்கு முன்னால நடந்து போவார். அவங்க தடைகளை உடைச்சு வாசலால கடந்து புறப்படுவாங்க. அவங்க ராஜா அவங்களுக்கு முன்னால போவார். கர்த்தர் அவங்க முன்னணியில நடந்து போவார். இங்க உடைப்பவர்னு ஒருத்தர் வராரு.
ஆமா, அந்த சித்திரம் ரொம்ப முக்கியம். இதை எப்படி பாருங்க.
சொல்லுங்க.
முதல்ல ஒரு தடை இருக்கு. நம்ம பாவம், பயம், உலக பிரச்சனை, நம்ம சோம்பல், இதெல்லாம் நம்மள தேவனுடைய ராஜ்யத்தோட ஆசீர்வாதங்களுக்கு வெளியில நிறுத்துது.
சரி.
அப்புறம் உடைப்பவர் வர்றாரு. இயேசு கிறிஸ்து தான் அந்த உடைப்பவர். அவர் சிலுவை மூலமாவும் உயிர்த்தெழுதல் மூலமாவும் அந்த தடைய, அந்த வாசலை உடைச்சு திறக்கிறாரு.
ஓகே, உடைக்கிறாரு.
இதுதான் உடைத்தெறுதல்.
பிரேக் த்ரூ.
ராஜ்யம் இப்போ நமக்காக திறந்திருக்கு, போகலாம்.
சரி, திறந்தாச்சு இப்போ.
இப்போ என்ன நடக்குது? எழுச்சி, சர்ஜ். தேவனுடைய மக்கள் ஆன்மீக பசியுள்ளவங்க தீவிரத்தோடையும் ஆர்வத்தோடையும் அந்த திறந்த வாசலுக்குள்ள வேகமா போறாங்க.
ஓஹோ.
பரிசுத்த பலவந்தம், பியாசட்டாய் மற்றும் பியாஸ்டேஸ். இதுதான் உடைத்தெறிகிற விசுவாசம். இது வன்முறை இல்ல, அவசரம். தாவீது சொன்ன மாதிரி ராஜ்யம் தண்ணி மாதிரி வெள்ளமா பாஞ்சு வருது. அதுக்குள்ள நாமளும் போகணும்னா நாமளும் அதே மாதிரி தீவிரமான உறுதியோட போகணும். நம்ம சொந்த சோம்பல், பயம், அக்கறையின்மைக்கு எதிரான ஒரு பரிசுத்த தீவிரத்தோட முன்னேறணும்.
வாவ், இந்த விளக்கம் மத்தேயு 11:12க்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது. 100 வருஷமா பூட்டியே கிடக்கிற ஒரு பெரிய கோட்டை கதவை நினைச்சு பார்க்கலாம். அது திறக்கவே முடியாதுன்னு தோணுது. திடீர்னு இயேசு அந்த உடைப்பவர் தன் பலத்தால அதை உடைச்சு திறக்கிறாரு. இப்ப கதவு அகலமா திறந்திருக்கு. உள்ள விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் இருக்கு.
இருக்கு.
இப்ப நாம என்ன செய்வோம்? அமைதியா நீங்க போங்க, நான் அப்புறம் வரேன்னு மரியாதையா வரிசையில் நிப்போமா?
இல்ல, நிச்சயமா இல்ல.
உண்மையான தேவை உள்ளவங்க, பசி உள்ளவங்க, உறுதியானவங்க தாமதிக்காம மத்தவங்களால பின்னுக்கு தள்ளப்படாம முன்னேறி போய் அதை பிடிச்சுக்குவாங்க. ஒரு தீவிரம் இருக்கும். இதைத்தான் இயேசு சொன்னாருன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, இது ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு. சும்மா இருக்காம தீவிரமா செயல்பட ஒரு அழைப்பு.
சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்த இந்த உள் உறுதி, வெளிப்புற செயல், அப்புறம் இயேசுவோட இந்த உடைத்தெறியும் பங்கு, இதுலேருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு என்ன கத்துக்கலாம்? இந்த ஆதாரங்கள் தர்ற சில முக்கிய நடைமுறை படிகளை தொகுத்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த ஆதாரங்கள் சொல்றது, தினமும் முன்னோக்கி ஓடுங்க.
ஓடணுமா?
ஆமா, பவுல போல நேத்தைய தோல்வி, ஏன் நேத்தைய வெற்றிய கூட மறந்துட்டு இன்னைய பந்தயத்துல கவனம் வைங்க. உங்களை மெதுவாக்குற பாரங்களை கண்டுபிடிச்சு தள்ளிட்டு ஓடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு புது ஆரம்பம்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, உங்க முகத்தை கற்பார மாதிரி ஆக்குங்க. ஏசாயா 50.7ல வர்ற அந்த உருவகம் மாதிரி உங்க நோக்கத்துல உறுதியா இருங்க. வாழ்க்கையில சோதனை, அழுத்தம் வரும்போது அது உங்களை உடைச்சிட அனுமதிக்காதீங்க. அதுக்கு பதிலா அது உங்க விசுவாசத்தையும் உறுதியையும் இன்னும் பலப்படுத்தட்டும். உங்க தீர்மானம் அசையாம இருக்கணும்.
மூணாவதா?
மூணாவதா, கேக்குறதோட நிறுத்தாம அதன்படி செய்யுங்க. யாக்கோபோட எச்சரிக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆக செயல் முக்கியம்.
ரொம்ப முக்கியம். உங்க விசுவாசத்தை செயல்ல காட்டுங்க. அது மத்தவங்களுக்கு ஊழியம் செய்யறதா இருக்கலாம், தாராளமா கொடுக்கறதா இருக்கலாம், விடாப்பிடியா ஜெபம் பண்றதா இருக்கலாம், உங்க நம்பிக்கைய பத்தி மத்தவங்க கிட்ட பேசுறதா இருக்கலாம், இல்ல சபைய கட்டுறதா இருக்கலாம். விசுவாசங்கிறது வெறும் தியரி இல்ல, இல்ல மனசளவுல ஏத்துக்கிறது மட்டும் இல்ல.
சரி, கடைசியா நாலாவது.
நாலாவதா, அந்த பரிசுத்தர் எழுச்சியில சேர்ந்துக்கோங்க. உடைப்பவர் வாசல திறந்துட்டாரு. இயேசு உங்களுக்காக வழியை உருவாக்கிட்டாரு. தேவனுடைய ராஜ்யம் உங்க கைக்கு எட்டுற தூரத்துல இருக்கு. இனியும் அந்த பஸ் ஸ்டாப்ல காத்துட்டு இருக்காதீங்க. ஓடுங்க, அழுத்தம் கொடுங்க, அந்த அவசரத்தோட தீவிரத்தோட ராஜ்யத்தை புடிச்சுக்கோங்க. செயலற்ற தன்மையை உதறி தள்ளுங்க.
ஓகே.
இது எல்லாத்துக்கும் ஒரு அருமையான அடித்தளமா 1 கொரிந்தியர்ஸ் 15.58 சொல்லலாம்.
என்ன சொல்லுது அது?
ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்க படுற பிரயாசம் வீணா போகாதுன்னு அறிந்து நீங்க உறுதிப்பட்டவங்களாவும் அசையாதவங்களாவும் கர்த்தருடைய கிரியையில எப்பொழுதும் பெருகிறவங்களாவும் இருங்க.
வாவ்.
உங்க உறுதியான விசுவாசத்தோட ஒவ்வொரு சின்ன அடியும் ஒவ்வொரு செயலும் கணக்குல எடுத்துக்கப்படுது. கடவுள் பார்வையில எதுவும் வீணாகாது. இது பெரிய ஊக்கத்தை தருது.
மிக அருமை. அப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த பேச்சை கேட்ட பிறகு நீங்க தள்ளிவிட வேண்டிய அந்த பாரம் எது? உங்க ஆன்மீக ஓட்டத்தை தடுக்கிற அந்த எடை எது? உடைப்பவர் உங்களுக்காக வாசல் அகலமா திறந்து வச்சிருக்கும் போது எந்த கவனச்சிதறல், எந்த பயம், இல்லை எந்த உலக சௌகரியம் உங்களை அந்த உருவகமான பஸ் ஸ்டாப்ல சும்மா இன்னும் நிக்க வைக்குது?
உங்க முகத்தை கற்பார மாதிரி ஆக்குங்க. அந்த உள் உறுதியை இன்னைக்கே வளர்த்துக்க ஆரம்பிங்க.
சரி.
அப்புறம் அந்த உறுதியோட அடிப்படையில விசுவாசத்தோட முன்னேறுங்க. கடவுள் உங்களுக்காக ஏற்கனவே ஜெயிச்சு வச்சிருக்கிற அந்த உடைத்தெறிதலுக்குள்ள அந்த பரிசுத்த எழுச்சியோட தீவிரமா நுழையுங்க. ஏன்னா இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இயேசு கிறிஸ்து இன்னைக்கும் என்னைக்கும் உடைத்தெறிதல்களின் அதிபதியா இருக்கிறாரு.
இது யோசிக்க வேண்டிய விஷயம். இன்னும் ஒரு கடைசி சிந்தனைக்கு, ஒருவேளை அந்த ஆரம்ப உடைத்தெறிதலை பெறுறதுக்கு இந்த தீவிரமான உறுதி முக்கியம்னா, அந்த உடைத்தெறிதலை அடைஞ்ச பிறகு அதை தொடர்ந்து தினசரி வாழ்க்கையில தக்க வச்சிக்க அதே மாதிரி தொடர்ச்சியான உறுதி எப்படி வெளிப்படணும்?
ஆமா.
அது வெறும் ஒரு பழைய வெற்றியா இல்ல ஒரு நல்ல நினைவா மாறிடாம அன்றாட உண்மையா நீடிக்கிறதை எப்படி உறுதி செய்யறது? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த ஆரம்ப தீவிரம் எப்படி ஒரு வாழ்க்கை முறையா, ஒரு தொடர் ஓட்டமா மாறுறதுங்கிறதா நிஜமான சவால். ஒருவேளை அது அடுத்த உரையாடலுக்கான விஷயமா இருக்கலாம்.
ஆமா, இருக்கலாம். நன்றி.